இன்றைய வாஸ்து பகுதியில் ஏசி எங்கள் வீட்டில் இருக்கின்றது, அது சரியா இல்லையா? இன்டோர் யூனிட்டும் இருக்குது, அவுட்டோர் யூனிட் இருக்குது. சில வீட்டில் விண்டோ ஏசியும் இருக்குது. சில வீட்டில் ஏசி அடிக்கடிக்கு தீ பிடித்து விடுகிறது. சில வீட்டில் ஏசி ரிப்பேர் ஆகிக்கொண்டே இருக்குங்க. ஏண்டா ஏசியை வாங்கணும் அப்படின்னு இருக்குது. சில வீட்டில் ஏசியை வாங்கின பிற்பாடு எங்களுக்கு கணவன் மனைவி உறவே சரியில்லைங்க, சண்டை இருந்து கொண்டே இருக்குது. அதே வீட்டில் இன்னொரு பிரச்சனை இருக்குது. இந்த ஏசியை போட்டவங்க அன்னிலேருந்து கோர்ட்டு கேஸு அதிகமாக ஆயிடுச்சுங்க. என்ன செய்யலை, இது ஏசினால் இருக்குமா? இது ஒரு வாஸ்து தோஷமா? இதனால் கோர்ட் கேஸ் வருமா? கண்டிப்பாக வருமா? ஒவ்வொன்றும் சொல்கிறேன், புரிஞ்சிக்கிற மாதிரியே சொல்லுங்கள், எழுத கொள்ளுங்க. எழுதிட்டு மாத்திர அளவுக்கு பாருங்கள். பாருங்கள், ஏசியுடைய வேலையை ஃபஸ்ட்டு கவனிங்க. வெளியே இருக்கிற காற்றை சில்லுன்னு பண்ணி உங்களை அந்த சாந்த அனுபவத்தை குடிக்கிறது இல்லையா? காற்று என்று சொல்லும் பொழுது லக்ஷ்மி. ஆனால் அந்த காற்று சரியான திசையிலிருந்து வரவில்லை என்றால் அது நோயாக மாறிவிடும். அது கோர்ட்டு கேஸுக்கு இழுத்து போய்விடும், தோத்து விடுவீர்கள், பயம் இருக்கும். இப்பொழுது நான் ஒவ்வொரு திசை வீட்டுக்கு ஒவ்வொரு ரூமுக்கும் சொல்கிறேன், எழுதுங்க. உங்களுக்கு என்னை ரொம்ப அதிகமாக சொன்னால் உங்களுக்கு புரியாது, சாதாரணமாக சொல்கிறேன், எழுதிங்க. உங்களுக்கு வடகிழக்கில் ஒரு ரூம் இருக்குது. அந்த ரூமில் நீட்டான வீடு, சின்னதான வீடு, ஆனால் நீட்டான வீடு. தென்மேற்கு அந்த ரூமுக்கு, வடகிழக்கு ரூமுக்கு தென்மேற்கில் ஸ்பிளிட் ஏசி இருக்குது. அந்த ஸ்பிளிட் ஏசி காற்று இப்படி அப்படி வருதுங்க. எங்கேருந்து வருது? தென்மேற்கில் வருது. தென்மேற்குலேருந்து காற்று வந்தால் என்ன இருக்கும்? ராகுவின் காற்று. ராகு சந்திரனை ரிலீஸ் பண்ணுது. என்ன அர்த்தம்? திரும்பி ராகு சந்திரனை ரிலீஸ் பண்ணால் நோய் வருது, சண்டை வருது, கோர்ட் கேஸ் கச்சேரி வருது என்று அர்த்தம். தென்கிழக்கில் ரூம் இருக்குது. ஃபஸ்ட்டு இது இன்னும் இதில் வடகிழக்கில் இன்னொன்று சொல்லிடுறேன். அந்த ரூமுக்கு தென்கிழக்கில் ஏசி இருந்தால் கணவன் மனைவி உறவும் உங்களுடைய சுக்கிர அணுக்கள் குறையும். ஏன்னா அங்கேருந்து தண்ணி இருக்கிற இடத்துல அக்னி இருக்கிற இடத்துலேருந்து காற்று வந்தது, அதுவும் சின்னதாக சில்லுன்னு காற்று வர்றது இல்லையா, அது உங்களுடைய சுக்கிராணுவை குறைக்கும்.
தென்கிழக்கு ரூம் இருக்குது. தென்கிழக்கு ரூம் இருந்து அதுக்கு தென்கிழக்கில் ஏசி இருந்தால் அது மோசமானது. இன்னும் என்ன சொல்லும் பொழுது அது விண்டோ ஏசியாக இருந்தால் கண்டிப்பாக அப்படியே எழுதி சொல்லலாம். ஆபா உனக்கு கணவன் மனைவி உறவே சண்டை இருக்கா, தினமும் சண்டை நடக்குமே அப்படின்னா, ஆமாம் சுவாமி டெய்லி சண்டை நடக்குது அப்படின்னா. ஏனென்றால் தென்கிழக்கு திசை அக்னேய திசை, அக்னேய திசையிலேருந்து சில்லுன்னு காற்று வந்தால் அது சுக்கிரன் சனி சேரும் இடம் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் சந்திரன் சேர்ற இடம் என்று சொல்லலாம். செவ்வாய் சுக்கிரன் சனி சேரும் இடம் என்று சொல்லலாம். இந்த மாதிரி இருந்தால் அந்த வீட்டில் எப்பொழுதுமே கணவன் மனைவி சண்டை நோய் இருந்து கொண்டே இருக்கும். தென்மேற்கு எல்லோரும் தென்மேற்கு சவுத் வெஸ்டில் தான் சார் எங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் அப்படின்றாங்க. சவுத் வெஸ்டில் மாஸ்டர் பெட்ரூம் இருந்து உங்களுக்கு ஸ்பிளிட் ஏசி உங்கள் தலைக்கு மேலே வருது, தெற்கு திசையிலேருந்து வருது, தெற்கு திசையிலேருந்து ஏசி காற்று வருது, சவுத் வெஸ்ட் ரூமுக்கு வருது அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு கோர்ட் கேஸ், கச்சேரி, போலீஸ் பிரச்சனை, நோய் இருந்து கொண்டே இருக்கும். மேற்கு மத்திய பகுதியில் வந்தால் பரவாயில்லை, நல்லது. வடக்குலேருந்து வந்தால் தனலட்சுமி யோகத்தை கொடுக்கும். பாருங்க, நோயே சொல்லி கொண்டே இருக்கார். தென்மேற்கு ரூம் இருக்குது, அதுக்கு ஸ்பிளிட் ஏசி வடக்கு மத்திய பகுதியில் இருக்கு, கண்டிப்பாக மன சந்தோஷம் இருக்கும், பிரச்சனை இருக்காது, பணம் வந்து சேரும். ஆனால் அதோடைய அவுட்டோர் யூனிட் வெஸ்டில் தான் இருக்கணும் அல்லது நார்த்தில் இருக்கணும். தெற்கில் இருந்தால் பிரச்சனை கொடுக்கும். ஸோ சவுத் வெஸ்ட் ரூம் இருந்தால் உங்களுடைய ஸ்பிளிட் ஏசி உடைய centre unit, indoor unit should be in the north or west center. இதுதான் ஐயா இந்த சவுத் வெஸ்ட்டுக்கு பரிகாரம். வடமேற்கு ரூம் இருக்குது. வடமேற்கு ரூமுக்கு பேர் சந்திரன். அந்த இடம் முன்னே குளிராக இருக்கும். நீங்கள் எந்த ஒரு வீடு கிழக்கு வாசல் ரூமில் போய் பார்த்தீங்கன்னா வடமேற்கு தான் எப்பொழுதுமே சாந்தமாக சில்லுன்னு இருக்கும். அங்கே தான் காற்று அதிகமாக வரும். அதில் ஸ்பிளிட் ஏசி போடும் பொழுது நீங்கள் வடக்கில் போடலாம், கிழக்கு மத்திய பகுதியில் போடலாம்.
விண்டோ ஏசியாக இருந்தால் அந்த ரூமுக்கு நார்த்து வடகிழக்கில் வைச்சால் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அல்லது உங்களுக்கு கிழக்குலையும் வைக்கலாம். ஆனால் தென்மேற்கோ மேற்கு சாய்ந்த இந்த வெஸ்ட் ஆஃப் வெஸ்ட் சவுத்தில் வைக்காதீங்க. அந்த ரூமுக்கு வெஸ்ட் சவுத்தில் வைக்காதீங்க. அது வந்து உங்களுக்கு நோயும் பிரச்சனையும் கொடுக்கும். ஸ்பிளிட் ஏசி போடுறேன் சார், வசதி இல்லை சார், விண்டோக்கு விண்டோவே இல்லை சார், அக்கம் பக்கத்தில் வீடை கட்டிட்டாங்க, என்ன செய்யறது? வீடை கட்டிட்டாங்களா? வீடு ஒட்டி இருக்கா? ஆமாம் சார். என்ன சார் செய்யலாம்? தெற்கில் விச்சிட்டேன் சார். தெற்கில் விச்சிட்டியாப்பா? பண வருமானம் இருக்காத, அது வச்ச நாள்லேருந்து உனக்கும் மனைவிக்கு சண்டை இருக்குமா? ஆமாம் சார், டெய்லி சண்டை நடந்துன்னு இருக்கு. நான் காலையிலே ஓடிடுறேன், சாயந்தரம் தான் வரேன், வந்தவுடனே சாப்பிட்டு படுத்துடுறேன் அப்படின்னு சொல்லுவான். அதனால் வடமேற்கு ரூம் இருந்தால் உங்களுடைய ஸ்பிளிட் ஏசியோ விண்டோ ஏசி இருந்தால் அது வடக்கோ அல்லது கிழக்கு மத்திய பகுதி வரைக்கும் தான் இருக்க வேண்டும், தவிர அதுக்கு தென்கிழக்கோ தெற்கில் இருக்கக்கூடாது. வடகிழக்கு ரூம் இருக்கு, என்ன செய்யலாம்? வடகிழக்கு ரூமில் நீங்கள் கிழக்கு மத்திய பகுதியில், வடக்கு மத்திய பகுதியில், மேற்கு மத்திய பகுதியில் வரைக்கும் ஸ்பிளிட் ஏசி விண்டோ ஏசி வைக்கலாம். ஹாலில் வைக்கணும். ஹாலில் வைக்கணுமா? ஆமாம் வைங்க சார், வசதி இல்லை சார், ஒன்லி ஸ்பிளிட் வச்சா தெற்கில் தான் சார் வைக்க முடியும், வேறு எங்கேயும் வைக்க முடியாது. வைக்காதீங்க. சண்டை போடுறதுக்கு உங்களுக்கு சக்தி இருந்தால் மாத்திரமே, தினமும் ஒரு போருக்கு போகிற மாதிரி இருந்ததுன்னா தெற்கு திசையில் ஸ்பிளிட் ஏசியோ விண்டோ ஏசியோ போடுங்க ஹாலில், இல்லைன்னா போடாதீங்க. இப்பொழுது அந்த ஹால் பூரா வீட்டுக்கு மத்திய பகுதியில் இருக்குது, கரெக்டாக சென்டர் ஆஃப் நார்த்தில் இருக்குது. அப்பொழுது நீங்கள் மத்திய பகுதி சவுத் அல்லது நார்த்தில் ஸ்பிளிட் ஏசி வைக்கலாம். சரிங்களா? வீட்டுக்கு மத்திய பகுதி நார்த்தில் ஹால் வந்தால் மாத்திரமே வடக்கு மத்தியமும் தெற்கு மத்தியத்தில் வைக்கலாம், வேறு எந்த இடத்தில் வைக்காதீர்கள். இப்போ மாடர்ன் வேர்ல்டில் பெரிய பெரிய பங்களாவில் 10,000 20,000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, டாய்லெட் பாத்ரூமில் இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்க, பூரா வீடே சென்ட்ரலைஸ்டு ஏசி பண்ணுறாங்க.
இப்போ கவனிக்கணும், சின்ன மாதிரிலேருந்து பெருசாக போகிறோம். சென்ட்ரலைஸ்டு ஏசி பண்ணுறாங்க. சென்ட்ரலைஸ்டு ஏசி பண்ணால் அதோடைய கண்ட்ரோலிங், அதுவும் உங்கள் ரூமில் வர்ற காற்றுடைய இடம் நான் சொன்ன இடமாக தான் இருக்க வேண்டும். அதாவது ஒவ்வொரு ரூமுக்கும் நீங்கள் அந்த ஸ்பிளிட் ஏசியுடைய கனெக்ஷன் கொடுக்கறது வடக்கு அல்லது வடகிழக்கில் தான் இருக்கணும். தெற்கிலிருந்து கொடுத்தால் பெரிய பெரிய ஹோட்டல் போண்டி ஆகிவிடும். பெரிய போட்டி ஹோட்டல் முதலாளிகள் திவால் ஆயிடுவாங்க. பெரிய பெரிய பங்களா ஓனர்கள் தினமும் கோர்ட்டு கேஸு சண்டை போட்டு கொண்டு வாழ்க்கையே நரகமாக்கி விடுவார்கள். அதனால் நீங்கள் எப்பொழுதுமே சந்தோஷமாக சுகமாகவும் வாழ்வதற்காக அது ஸ்பிளிட் ஏசி வீடாக இருந்தாலும் சரி, சென்ட்ரலைஸ்டு ஏசி வீடாக இருந்தாலும் சரி, காற்று எப்பொழுதுமே வடக்கு அல்லது கிழக்கு திசையிலே தான் வர வேண்டும். அந்த மாதிரி அமைச்சால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.